அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது தொடர்ந்தும் அவர் வந்து ஐசியூல தான் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஹாஸ்பிட்டல் இலங்கையினுடைய தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதிபணிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெல்லனை வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி அவர்கிட்ட சில கேள்விகள் வந்து கேட்கப்படுது. ஏன்னா ருக்ஷான் பெல்லனை மேல நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டுகளை வந்து வச்சிருந்தாங்க. என்னன்னா, அது எப்படி வந்து மருத்துவ அறிக்கைகளை வந்து இவங்க சமர்ப்பிக்கிறாங்க, அது மாத்திரம் இல்லாம இந்த ருக்ஷான் பெல்லனை வந்து ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் செயல்படுறாரோ, ஒருவேளை அவரை வந்து வெளியே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகங்கிற மாதிரி எல்லாம் கதைச்சாங்க. அதுக்கப்புறம் ருக்ஷான் பெல்லனை கிட்ட பிரஸ் மீட்ல வந்து இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, இந்த மருத்துவ அறிக்கைகள் எல்லாம் நீங்க தானே வெளியிட்டீங்க, அவருக்கு இவ்வளவு நோய்கள் இருக்குன்னெல்லாம் நீங்க தானே வெளியிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது ருக்ஷான் பெல்லன்னு சொன்ன விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் வந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டாலும் பில் கிளின்டன் அனுமதிக்கப்பட்டாலும் அங்கே இருந்து மருத்துவ அறிக்கைகள் வெளியே போகணும், அப்பதானே தெரியும் அங்க அவருக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சொல்லிட்டு. இதுக்கு இடையில ருக்ஷான் பெல்லனை வந்து ஐக்கிய தேசிய கட்சி யூஎன்பியினுடைய வடகொழும்பு அமைப்பாளர்னு சொல்லிட்டு சில சில போஸ்டர்ஸை வந்து நேற்று சில பேர் பார்த்திருக்காங்க. இப்படி பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்துருச்சு. என்னன்னா, ஆஹா, ருக்ஷான் பெல்லனை வந்து யூஎன்பியினுடைய தேசிய அமைப்பாளர் வடகொழும்பினுடைய அமைப்பாளர் பதவியை வகிச்சிட்டு இருக்கிறதுனால தான் ரணிலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, அப்ப அவர் சொல்றாரு என்னன்னா, எனக்கே நேத்து பார்த்து தான் தெரியும், அந்த மாதிரி பதவிகள் நான் எதுவும் வகிக்கல, எனக்கு அரசியலே வேணாம், எனக்கு இது அரசியல் கட்சிகள் பத்தி எல்லாம் தெரியும், எனக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, நான் பண்ணிட்டு போறேன், அதெல்லாம் ரூமரான விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி ருக்ஷான் பெல்லன் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப லாஸ்டா வந்து அவர் மேலதான் நிறைய டவுட்ஸ் வந்து வந்திருக்கு. இன்னொரு விஷயம் கேட்கறாங்க என்னன்னா, இப்போ ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு நீரிழப்பு நோய், நீரிழிவு நோய், அதுக்கப்புறம் ஹார்ட்ல டிசீஸ் இருக்கு, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் வச்சுட்டா இவ்வளவு நாள் வந்து அவர் ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு கேட்க அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, ஆட்சி செய்யறதுக்கு மூளை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து முடிச்சு விட்டாரு. இது ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்குங்க. இப்ப இவர் மேல வந்து சில இயக்கங்கள் என்ன பண்ணிருக்குன்னா, இவர் வந்து அவருக்கு சார்பாக செயல்படுறாருன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள், அவரையும் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இன்னைக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நேத்து ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கேஸ் வந்து விசாரிக்கப்படுற அந்த வழக்கு நீதிமன்ற டைம்ல யூனியன் பிளேஸ் சைடு அந்த கோயில் ஏரியாலாம் இருக்கு இல்லையா, அந்த ஏரியால நிறைய பேர் பதாகைகளை ஏந்தி போராட்டங்களை பண்ணியிருந்தாங்க. இந்த பதாகையில எஸ்பெஷலி ஒரு பதாகை வந்து ரொம்ப ரொம்ப நோட் பண்ணப்பட்டிருக்கு. என்னன்னா, அந்த Trump please help to Ranil அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க ஜனாதிபதி கிட்ட ஹெல்ப் கேட்டு பதாகை வந்து போட்டிருக்காங்க. நீங்க எப்படியாச்சும் ரணில் விக்ரமசிங்கை காப்பாத்துங்கப்பான்ற மாதிரி அது ரொம்ப அதிகமாக வந்து பேசப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு லேடி, அது நான் நேற்று கொடுக்கலான்னு இருந்தேன், அந்த கடவுள்களை வந்து நம்ம எந்த மதமாக இருந்தாலும் அடுத்த மதத்தினுடைய கடவுள்களை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அதில் ஒரு லேடி வந்து ஏதோ ஒரு கொஞ்சம் ஹை ப்ரெஷர் ஆகி பேசிச்சு என்னன்னு தெரியல. நான் வந்து சிவனுடைய மனைவி, நான் சத்தியமா சொல்றேன், நான் பழி வாங்குவேன், இந்த இவங்க ரணில் விக்ரமசிங்கே வந்து இப்படி செஞ்சவங்களை நான் வந்து பழி வாங்குவேன் அப்படின்னு மம ஈஸ்வர தெய்யான்கே பிரிந்தன்ற மாதிரி அவங்க சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள வச்சு இப்ப மீம் பண்ணிட்டு இருக்காங்க. சிவனுக்கு பார்வதி விட்டுட்டு இவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி திருப்ப அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்க யாரை ஈஸ்வர தெய்வம்னு வந்து நீங்க யாரை சொல்றீங்க, கடவுள் உங்களுடைய கணவரா அப்படின்லாம் கேட்கறாங்க. இப்படி இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவங்களை யாரு கொண்டு வந்து விட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அது ஒரு சைடு வந்து போயிட்டு இருந்தது. மூணாவது நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் வந்து காமிச்சிருந்தேன் இல்லையா, நேத்து போராட்டம் பண்ணியிருந்தாங்க அந்த நீதிமன்ற விசாரணை டைம்கள். ஏன்னா ஜனாதிபதி ஆக இருந்த ரணில் அவர்கள் நேரடியா வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜராக இல்லை, ஜூம் மூலமாக தான் அவரை விசாரிச்சிருந்தாங்க. அப்ப அவராலையும் வர முடியாது, ஆனா வழக்கு வந்து நடக்கணும். அப்ப இப்படி இருக்கிற டைம்ல நேத்து வந்து இப்போ வழக்கெல்லாம் முடிஞ்சு அந்த வழக்கு டைம் முடிஞ்சு பெயில் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வருது இல்லையா. அந்த இடத்துல முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவர்களினுடைய ஆலோசகராக அந்த டைம்ல ஆட்சி டைம்ல இருந்த சாகல ரத்நாயக அவர்கள் உட்பட இன்னும் ஒரு சிலர் வந்து வந்துட்டு இருக்காங்க. நான் அந்த காணொலியில ஒரு சின்ன காணொலியை காமிச்சேன், ஃபுல்லா காமிக்கல. அதுல வந்து இப்ப எல்லாருக்கும் ஹாப்பி இல்லையா, ஜெயவேவா அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப அந்த வெளியே வந்துட்டு இருக்கும் பொழுது சாகல ரத்நாயக கிட்ட கேக்குறாங்க, திரும்ப அவர் பார்லிமெண்ட் வருவாரா ரணில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவரே ஒன்னும் சொல்லல, சிரிச்சிட்டு இருக்காரு. அப்ப எல்லாரும் அந்த ஒரு 4-5 லேடிஸ் இருக்காங்க, அதுல பெண்கள் கூட்டம் 4-5 பேர் அவரை பின்தொடர்ந்து போறாங்க. அப்ப thank you thank you, நீங்க இப்படி இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு போ டைம்ல அந்த பெண்மணிகள்ல ஒரு பெண் வந்து சொல்றாங்க, அனே மெத்தனை என்ன அப்பயே மினிசு என்னவா, எங்களுடைய மக்கள் வந்து ரணில் அவர்களுக்காக நிறைய பேர் போராடி இருக்காங்க, கொஞ்சம் வந்துட்டு போங்களேன்னு சொல்லி கூப்பிடுறாங்க, thank பண்றதுக்கு நான் நினைக்கிறேன். இப்ப இவர் ஏதோ ஒன்று சொல்றாரு சாகல ரத்நாயக் அவர்கள், இல்ல இல்ல எந்த கோன்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே இவருக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் சும்மா கத்தி விடுறாரு, லிசன் டு மீ மேம் அப்படிங்கிற, லிசன் டு மீ மேம்னு சொன்னாரா மேன்னு சொன்னாருன்னு தெரியல, மேம்னு தான் அநேகமா சொல்லியிருப்பாரு. கத்தி விட்ட உடனே ஹரி ஹரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடறாங்க. சுத்தி உள்ளவங்க சிரிக்கிறாங்க அந்த பெண்களை பார்த்து. அப்ப அந்த வீடியோ வந்து அதிகமாக எனக்கு ஷேர் பண்ணப்பட்டு இருந்தது. எப்படின்னா,
Listen to me, man. You have to.
நீங்க ரணில் விக்ரமசிங்கக்காக அங்க எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு கூடி ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, அவரை பெயில விடுவீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனா காரியம் முடியும் வரைக்கும் இருந்துட்டு கடைசியில உங்களை கலட்டி விட்டு உங்களை எடுத்தெறிஞ்சிட்டு போனாங்க பாத்தீங்களா. இதுதான் மேட்டுக்குடி அரசியல்வாதிகளினுடைய பழக்க வழக்கமா இருக்கு. அந்த இடத்துல அனுரகுமார திசாநாயக்க அவர்களோ இல்ல பிமல் ரத்நாயக்கவோ டில்வின் சில்வாவோ யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க. நார்மலா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து அன்னைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது யாரோ ஒரு சின்ன பையன் அனுரமாமா அனுரமாமா நினைக்கிறேன், கண்டியில தலதா வந்தனாவ நடந்துச்சு இல்லையா அந்த டைம்ல. அப்ப அவர் அந்த பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சி தூக்கி தலையை இப்படி தடாவி இது பண்ணிட்டு போறாரு. அந்த மக்களோட எப்படி இருக்கணும் அப்படிங்கறத வந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியல. ஏன்னா அவங்க ரணில் விக்ரமசிங்க உட்பட அவரோட இருக்கிற டீம், சில டீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படின்னா அந்த ஒரு ஒயிட் கலர் பார்ட்டின்னுவாங்கல்ல அந்த மாதிரி, அந்த மேட்டுக்குடின்னு சொல்லுவாங்கல்ல, உயர் அப்பர் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஆட்கள். அப்ப அவங்க வந்து சும்மா நார்மலா எல்லா பார்லிமெண்ட் மெம்பர்ஸோடய சரிக்கு சமமா இருந்து கூட பேச மாட்டாங்களாம். அந்த அப்படியான ஒரு மனநிலை கொண்ட ஆட்கள் தான் அவங்களோட இருக்க கூட்டணி வைக்கிற ஆட்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்ப இதை வந்து கம்பேர் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, நீங்க மக்கள் வந்து அவருக்கு பெயில் கிடைக்கிறதுக்காக போராடுறதுக்காக மக்கள் தேவை. ஆனா அந்த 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 லேடி வந்து கூப்பிடுது, வந்து thank பண்ணிட்டு போங்க, மக்கள் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போங்க, இவ்வளவு நேரம் வெயில்ல நின்னாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வெட்டி உதறி விட்டு அவர் போன மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனது கொஞ்சம் இதுவாக இருந்தது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ நேற்று நீதிமன்ற டைம்ல ரோடை மறைச்சி அதை மறைச்சி இதை மறைச்சி நீதிமன்ற வளாக ஏரியாவில் ப்ரொடெஸ்ட் பண்ணவங்களை தேடி கண்டுபிடிச்சி யார் யார் இதெல்லாம் வந்து உருவாக்கினாங்க, இந்த அமைப்புகளை யார் ஒன்று கூட்டினாங்கலாம் தேடி CID-னரால் விசாரிக்க சொல்லி இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து போயிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து அன்னைக்கு CID-யால் அரெஸ்ட் பண்ணி நைட்டு நைட்டாக வந்து நீதி அதாவது வந்து பிணை கொடுக்கறதா ரிமாண்ட் பண்றதான்னு தெரியாம ஒரு 10 மணி வாக்கில் 22ஆம் தேதி போயிட்டு இருந்துச்சு இல்லை நீதிமன்ற ஏரியால. அப்ப முழு ஆட்களும் ஊடகவியலாளரும் போய் நீதிமன்ற ஏரியால தானே இருந்திருந்தாங்க. அப்ப நீதிமன்றத்துக்குள்ள அநேகமா நீதிமன்றத்துக்குள்ள போன் மொபைல்ஸை வந்து கொண்டு போக முடியாது. ஆனா எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல மைத்ரிபால சிறிசேனா அவர்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உட்பட இவர் யாரு, சாகல ரத்நாயக்க, சாமர சம்பத் தசநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், மனோ கணேசன் அவர்கள், நிறைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்னைக்கு நைட்டே போயிட்டாங்க. அப்ப இந்த உள்ளுக்கு ரணில் அவர்கள் உட்கார்ந்து இருந்தது, சாட்சி சொல்லக்கிட்ட அந்த மாதிரியான சில விஷயங்களை சில பேர் வீடியோ எடுக்க பார்த்தாங்க. அப்படியே அதே மீறி நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அந்த கட்டிட தொகுதிக்குள்ள யாரு சில வீடியோக்களை எடுத்து அப்லோட் பண்றாங்களோ அவங்க மீதும் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இது ஒரு நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்னு நான் சொல்வேன். மற்றது, நேத்து இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கிற டைம்ல கொம்பனி வீதியில அந்த கோயில் ஏரியால என்ன பண்ணாங்கன்னா ப்ரொடெஸ்ட் நடந்துச்சு இல்லையா, அப்ப ஒரு போலீஸ் அதிகாரி மீது போத்தலால தாக்கினாங்கன்னு நான் சொல்லி நேற்று வீடியோ ஒன்று போட்டோம் இல்லையா. அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டார், முகத்துல வீசி அடிச்சிருக்காங்க. ஒரு கண்ணாடி போத்தலை வந்து வீசி அடிச்சிருந்தா எப்படி அடிபட்டிருக்கும் முகத்துல, அவர் கண் அதுதான் ஒரு சைடு அப்படியே அவர் பிடிச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப நேற்று கூட நம்ம விமர்சிச்சோம், ஊடகங்கள் வந்து சுத்தி வர கேமரா வச்சு அவருக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்காம ஃபோக்கஸ் பண்றதுல, நியூஸை ஃபோக்கஸ் பண்றதுல இருந்தாங்கன்னு. இப்ப அவரையும் வந்து நாராயண்பேட்டையில இருக்கக்கூடிய போலீஸ் வைத்தியசாலைகளை வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கலனியில இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படின்னு தான் சொல்றாங்க அவர் அப்படின்னு. அவருக்கும் கொஞ்சம் ஒரு அளவு அதிகமா வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. இப்ப இன்னைக்கு காலையில எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், காவிந்த ஜெயவர்தன் அவர்கள் எல்லாம் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து பார்ப்பதற்காக நேஷனல் ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்காங்க. ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் பாடுபட்டாங்களே அவங்களுக்கு thank பண்ற மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து வச்சிருக்காங்க. இதுல UNP-யினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்தன, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரல, உபத்தலைவர் அகில விராஜ் காரியவசம் உள்ளிட்டோர் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. ஏனைய அந்த கட்சிகள்ல இருக்கக்கூடிய சுயேட்சை குழுல வந்து வென்று நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கக்கூடிய எம்பிக்கெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. இதுல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், ஜாமர சம்பத் தசநாயக் அவர்கள், நிசாம் காரியப்பர் அவர்கள், நான் உங்களுக்கு சைட்ல இந்த பிக்சர்ல காமிக்கிறேன் பாருங்க, இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது சுத்தி இவ்வளோ பேர் வந்து இருக்காங்க. மிக முக்கியமா நிறைய பேர் இருக்காங்க, ஆளுங்கட்சியை சார்ந்த மற்ற எல்லா எதிர்கட்சியில் உள்ள நிறைய பேர் இதுக்குள்ள இருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு போயிருக்காங்க. அர்ச்சுனா அவர்கள் கிட்ட கூப்பிட்டு கூட வெளியே வந்து கேட்டாங்க, என்ன பேசினாங்க, என்னத்துக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். இல்ல எதிர்கட்சி சார்பில் கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு பேசினாங்க அப்படிங்கிறத அவர் சொன்னாரு. அப்ப அந்த இடத்துல தான் வந்து இவர் யாரு, நம்மளுடைய வஜிர அபேவர்தன் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது சொன்னாரு, இப்ப இந்த இப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க இல்லையா ரணில் விக்ரமசிங்க அவர்களை, அவர் வந்து இப்போ அவருக்கு டெய்லி ரொட்டீன் இருக்கும். அவர் காலையில ஒரு டைம்ல எழும்புறதா இருக்கலாம், இப்ப வந்து எக்ஸசைஸ் பண்றதாக இருக்கலாம், அதோட வந்து அவர் நண்பகல் 12 மணிக்கு அவருடைய ஆஃபீஸ் ஃப்ளவர் வீதியில் உள்ள ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றதா இருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதா இருக்கலாம், அதுக்கப்புறம் 3 மணில இருந்து நைட் 10 மணி வரைக்கும் அவர் ஒர்க் பண்றதா இருக்கலாம். இது வந்து இந்த ரொட்டீன் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி அதை அன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வச்சு ஒரு 14 ஹவர்ஸ் வந்து அங்கே அலக்கழிச்சத்துல அவருடைய அந்த உடம்புல சில சில பிரச்சனைகள் ஆகி அவர் நோய்க்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அதோட வந்து அவர் தூங்கணும்னா வந்து அவர் ஒரு இயந்திரம் போட்டாதான் அவர் வந்து தூங்குவார் ரணில் அவர்கள். அது மனைவிக்கு மட்டும்தானே தெரியுமா. அப்ப அப்படியான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு வாழ்க்கை முறையில அவர் ஓடிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்டவரை பிடிச்சி நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். இப்ப இந்த வெலிக்கடை சிறைச்சாலை இருக்கு இல்லையா, காணி 43 ஏக்கர் காணி, இது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பாட்டி வழியில வர்றவங்களுக்கு தானா அது வந்து சொந்தமா இருக்கா, அவங்களுக்கு அப்புறம் ரணில் அவங்களோட ஃபேமிலிக்கு தானா இந்த வெலிக்கடை சிறைச்சாலையினுடைய காணி வந்து உரித்து. அப்ப அதாவது காணி கூட இவங்களோட தானா. அப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நீங்க ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுப்பியிருக்கீங்க. அப்ப அப்படிப்பட்டவரையா நீங்க வந்து ஊழல் செஞ்சிட்டாருன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. தான் வசிக்கக்கூடிய வீட்டையே ராயல் காலேஜுக்கு எழுதி வைக்கிறாங்க, 200-300 கோடி பெறுமதியான வீடா அப்படிங்கிற மாதிரியும், அவங்களுடைய வெலிக்கடை சிறைச்சாலை 43 ஏக்கரும் இவங்களுடைய ஃபேமிலிக்கு சொந்தமானதா. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு கதை வந்து கலனி இருக்கக்கூடிய ரஜமகா விகாரை காணி கூட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அன்பளிப்பு செஞ்சதான்ற ஒரு கதை கேள்விப்பட்டேன். அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது கீழே கொஞ்சம் கமெண்ட் பண்ணிருங்க. இப்ப இப்படி பல விஷயங்களை வந்து அரசுக்காக அவர் வந்து கொடுத்திருக்காப்ல. இப்ப இவரை வச்சு நீங்க இது பண்றீங்க. ஆனா அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவருக்காக 300 சட்டத்தரணிகள் வந்து வந்திருந்தாங்கன்னா இல்லையா 500 சட்டத்தரணிகள் வரைக்குமே நேத்து வந்து வந்திருந்தாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா பல கட்சிக்குள்ள நிறைய எதிர்கட்சிக்குள்ள நிறைய லாயர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த லாயர்ஸ் மாதிரி சில நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க, நமக்கு கூட தெரியாது. அப்ப இப்படி பல விஷயங்கள் வந்து நேத்து நடந்திருக்கிறதாக வஜிர அபேவர்தன வந்து சொல்லியிருந்தாரு. இது ஒரு சப்ஜெக்ட். இது அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு அதிகாலையில் ஒரு சோகமான சம்பவம் நடந்துச்சுங்க. குளியாப்பிட்டியில இருக்கக்கூடிய விலப்போல ஏரியால ஸ்கூல் போன, அதாவது ஸ்கூலுக்கு மாணவர்கள் ஒரு வேன்ல போயிருக்காங்க. ஸ்கூல் வேனும் ஒரு மணல் ஏத்தி வந்து ஒரு டிப்பரும் வந்து மோதி கிட்டத்தட்ட 13 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. 2 மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. வேனை ஓட்டிட்டு வந்த டிரைவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறதான். இல்ல ஆட்டோல ஒருத்தர் உட்கார்ந்து இருந்திருக்காரு. அவரை பார்த்து ஊடகங்கள் வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. திடீர்னு வந்து மோதி இருக்காங்களாம். டிரைவர் அந்த இடத்துல உயிரிழந்துட்டாரு. இதை பார்க்க பரிதாபமா இருந்துச்சு. என்ன தெரியுமா, அந்த ஸ்கூல் பசங்க கொண்டு போன சாப்பாடு பெட்டியில் உள்ள சாப்பாடு, உணவுகள், ரத்தம் தோய்ந்த வாகன சீட்டு, பயங்கரமா இருந்துச்சு. விபத்துக்கள் மட்டும் நம்ம நாட்டுல குறையவே குறையாது. அந்த பிள்ளைங்களோட தாய் இன்னைக்கு அழுத அழுகை வந்து மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. என்னென்ன என்னென்ன ஆசையிலெல்லாம் ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பி வச்சிருப்பாங்கல்ல, திடீர்னு வந்து வண்டி ஓட்டுறது, திடீர்னு பிரேக் பண்றது, தூக்க கண்ணில் ஓட்டுறது, ஏன்னாப்பா அது ஒரு சைடில் வந்து நடந்துட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு அமைச்சரவை முடிவுகள் எடுக்கக்கூடிய மாநாடு, கேபினட் டிசிஷன் ப்ரெஸ் மீட்டிங் வந்து நடந்திருந்தது. இதில் மிக அதிகமாக கேட்கப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து இப்போ அண்மையில் விஜய் அவர்கள் டிவிகேனுடைய மாநாட்டை மதுரையில் மிக பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தார். 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் வந்து அங்கே கூடியிருந்தாங்க. 5 லட்சம் பேருக்கு முன்னாடி வச்சு பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து அவர் ஒரு சவால் விடுறாரு. நரேந்திர மோடி அவர்களே, நீங்க இலங்கையில் இருக்கக்கூடிய கச்சதீவை வந்து எப்படி சரி எடுத்தரணும், இல்லைன்னா நாங்கள் வந்து எடுப்போம்னு சொல்லி சவால் விடுறாரு. இப்போ உங்களுடைய கவர்மெண்ட்ல வந்து இந்த கச்சதீவை நீங்க கொடுப்பீங்களா இல்லையா அப்படின்னு உடனே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து சொல்றாங்க என்னன்னா, கச்சதீவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை, நாங்க கொடுக்கவும் மாட்டோம். விஜய் அவருக்கு விஜய் பேரு கூட வாயில வருது, விஜய் விஜயகுமார துங்குது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவ விஜய் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்ட்ரிக்டா வந்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வந்து சொல்லியிருக்காங்க.
මේ වෙන විටත් ඔහුගේ දේශපාලන කැම්පේන් එක අරන් යනවා කච්චතිව් දූපත නැවතත් ඉන්දියාවට පවර ගන්නවා කියලා. ඉතින් මේක ඉන්දිරා ගාන්ධි හිටපු ජන අගමැතිතුමිය තමයි ලංකාවට පැවරුවේ. මේක යම් එකකින් ඉදිරියේදී දේශපාලනික වශයෙන් විශාල බලපෑමක් කරලා ඔහු දේශපාලන වේදිකාව ප්‍රකාශ කරනවා. නරේන්ද්‍ර මෝඩි අග්‍රාමාත්‍යතුමාත් සමග සාකච්ඡා කරලා මේක නැවතත් ඉන්දියාවට පවර ගන්නවා කියලා ඔවුන්ට මේ මසුන් ප්‍රශ්නේ නිසා. එතකොට ඒකට යම්කිසි වැඩපිළිවෙලක් තියෙනවා ඉදිරියේදී යම්කිසි අභියෝගයකට ඔබතුමාලාට මුහුණ දෙන්න වුණොත් රාජතාන්ත්‍රික ලෙස නැවතත් ඒ ප්‍රශ්නෙට මුහුණ දෙන්න යම්කිසි වැඩපිළිවෙලක් තියෙනවද ඔබතුමන්ලාට?
ඇමතිතුමා ඒකටම අදාළ තවත් පොඩි කාරණාවක් දෙකටම එකතු කරලා උත්තරයක් දෙන්න. ඉන්දියා අග්‍රාමාත්‍යතුමා ලංකාවටත් ආවා. එතකොට දැන් TVK පක්ෂයේ මෙතුමා නම සඳහන් කරේ නෑ ඉලය තලපති විජේ. ඔහුගේ පළවෙනි ජනරැළියේ ලක්ෂ 5කට අධික ජනතාවක් හිටියා. දෙවන ජනරැළියේ ලක්ෂ 10කටත් අධික ප්‍රමාණයක් හිටියා. මේගොල්ලෝ ඔක්කොමලා ඉදිරියේ තමයි ඔහු සඳහන් කරන්නේ කච්ච දූපතේ අපි නැවතත් පවරා ගන්න ඕනේ කියලා. එතකොට මේ ජනතාවට දැන් සමාජ මාධ්‍ය තුළ මේ පිළිබඳව දැඩි කතා බහට ලක් වෙන එකට හේතුව ඉන්දිය අග්‍රාමාත්‍යතුමා ලංකාවට ඇවිල්ලා ගියපු වෙලාවේ ඇති කරගත්තු එකඟතා තාමත් හෙළි කරලා නැහැ. ඒ නිසා අනාගතයේදී මේ කච්ච දූපතත් පූජා කරන්න වෙයිදෝ කියන මතයක් තියෙනවා. මොකද ඔබතුමන්ලා බලයට එන්න කලින් තිබිච්ච තත්ත්වය නෙමෙයි දැන්. දැන් මෝඩිලා එක්ක හරි ලව් එකක් තියෙන්නේ. ඒ නිසා පැහැදිලි රජයේ මතය බලාපොරොත්තු වෙනවා.
පළවෙනි කාරණාව තමයි කච්චතිව් දූපත ලංකාවට අයිති ලංකාව සතු දූපතක්. ඒ නිසා ඒක කිසිසේත්ම වෙනස් වෙන්නේ නැහැ. දකුණු ඉන්දියාවේ මේ දවස්වල මැතිවරණය. ඉතින් මැතිවරණ වේදිකාවේ අපේක්ෂකයෝ එක එක දේවල් කියනවා. ඡන්ද ගන්න. ඔක පළවෙනි අවස්ථාව නෙමෙයි. මීට පෙරත් ඔය වගේ දේවල් ගොඩක් ඡන්ද වේදිකාවල කියලා තියෙනවා. නමුත් ඒ ඡන්ද වේදිකාවල කියන ඒවායින් මේවා වෙනස් වෙන්නේ නැහැ. ඒ නිසා විජය කුමාර් නේ, විජේ ඔව් විජේ මම දැක්කා ඒ මැතිවරණ ඡන්ද රැස්වීමක තමයි ඔක කියන්නේ. ඉතින් ඒක එච්චර අදාළ කරගන්න ඕනේ නෑ. මධ්‍යම ආණ්ඩුව හරි රාජතාන්ත්‍රිකව හරි එහෙම කිසිදු වෙනස්කමක් සිද්ධ වෙලා නෑ. ඒ නිසා එදත් අදත් හෙටත් කච්චතිව් දූපත ශ්‍රී ලංකාව සතු.
பார்க்கலாம். இந்த கச்சதீவை வச்சு அவங்க சொன்னாங்க, விஜித ஹேரத் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ அங்கே வந்து தேர்தல் நடக்க போது 2026ல் தேர்தல் மேடைகளில் ஒரு ஒரு வாக்குறுதிகளை கொடுப்பாங்க தான். இப்போ அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அதனால இப்போ அவங்க கச்சதீவை இழுத்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இது போக இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் கிட்ட சில கேள்விகள் வந்து கேட்கப்படுது. இப்போ நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? இப்போ நேற்று நடந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, நீங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்களானா? இல்லை, நாங்கெல்லாம் ஒன்று சேரலாம் இல்லை, இங்கே ஜனநாயகத்துக்காக தான் நாங்கள் ஒன்று கூடியிருக்கோம். நாங்கள் ஒன்று சேர்ந்தது பற்றி நாங்கள் இது வரைக்கும் அப்படியெல்லாம் நாங்கள் கதைக்கலை. ஆனால் வந்து அரசாங்கம் வந்து அவங்களுடைய அந்த பெரும்பான்மையை வச்சுட்டு மக்களை வந்து பழிவாங்க நினைக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ඔයාලා මේ අන්‍යම සන්ධාන හදනවද කියලා?
නෑ,
මෙහෙමයි, මේ මර්දනයට මුහුණ දෙන්න ඕනම දේශපාලන පක්ෂයක් ඒ වගේම ඕනම සිවිල් සංවිධානත් එක්ක අපි එකතු වෙලා වැඩ කරන්න ලෑස්ති. මොකද හේතුව මේ වෙනකොටත් ඊයේ උසාවිය භූමියට ආවෙත් නෑ, විශාල සෙනඟක් ඇවිල්ලා හිටියා. ඒ අය හිටියේ කෝවිලටත් එහා පැත්තේ. ඉතින් තමන්ගේ නායකයා අත්අඩංගුවට අරගෙන ඉන්නකොට ඔහුට ඇප දෙනවද නැද්ද කියලා බලන්න හිටපු ජනාධිපතිවරයෙක්ගේ නැත්නම් එක්සත් ජාතික පක්ෂේ නායකයාගේ ආධාරකරුවෝ උසාවිය ගාවට එන එක සාමාන්‍ය සිද්ධියක්. හැබැයි ඔවුන් කිසිම කරදරයක් හිරිහැරයක් කරන්නේ නැතුව ඔවුන් ඈත හිටියේ ඇත්ත වශයෙන් උසාවි භූමියේ හිටියේ නෑ. උසාවි භූමියට ගියේ ඇත්තටම නීතිඥවරු විදිහට අපි 500කට විතර අධික නීතිඥවරු පිරිසක් ඇතුලේ හිටියා. ඊට අමතරව පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු හිටියා. ඒ අය විතරයි ඇතුළට යන්න දුන්නේ. ඇත්තටම අවහිරයක් කරා නම් කරලා තියෙන්නේ පොලිසිය. පොලිසිය තමයි මාර්ග බාධක දාලා කාටවත් එන්න දෙන්නේ නැතුව ඒක වහලා තිබුණේ. ඒක හොඳයි එක පැත්තකින්. ඉතින් මොකද නැත්තම් ප්‍රශ්නයක් එයි කලබලයක් එයි කියන කාරණේ මත. ඉතින් මම හිතන්නේ දැන් මේ වෙනකොට පොලිසිය වලින් අත්අඩංගුවට ගැනීම කරන්න වැඩපිළිවෙල සකස් කරලා තියෙනවා. විවිධ අයව ඒ අයගේ මූණවල් හඳුනාගෙන අපි කියන්න කැමති විශේෂයෙන්ම විපක්ෂය විදියට සියලුම පක්ෂත් එක්ක අපි සාකච්ඡා කරත් ඒකයි මේ අත්අඩංගුවට ගැනීම පැහැදිලිව නීති විරෝධී. මොකද හේතුව ඕනම කෙනෙකුට තමන්ට භාෂණයේ නිදහස වගේම ඇවිදීමේ නිදහස, ඔබ ඔබ ඇවිදීමේ නිදහස ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවෙන් ආරක්ෂා කරලා තියෙන තත්ත්වයක්. හැබැයි කිසියම් වෙලාවක ඔවුන් ප්‍රචණ්ඩකාරී ලෙස හැසිරුණා නම්, වැරදි විදිහට ක්‍රියා කරා නම්, උසාවියේ ක්‍රියාකාරකම් වලට බාධා කරා නම් ඒක සම්පූර්ණයෙන් වැරදි. එහෙම නැතුව අහිංසක පුද්ගලයන් අත්අඩංගුවට ගන්න මං හිතන්නේ ඊයේම හිටපු ඇමතිවරු මේ ආණ්ඩුවේ ප්‍රකාශ නිකුත් කරා. දැන් ඒ අනුව පොලිසිය ක්‍රියාත්මක වෙලා තිබෙනවා. ඉතින් අපි කියන්න කැමති අපි ඇය වෙනුවෙන් අපිට දෙන්න පුළුවන් සහයෝගය, නීතිමය සහයෝගය මේ සියල්ලම අපි ලබා දෙනවා. මොකද
நாமல் ராஜபக்ஷ இந்த நேற்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கேஸ் பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. என்னன்னா, இந்த நாட்டில் அரசியல் வரலாற்றில் வந்து முன்னாள் பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்கவும் தன்னுடைய தந்தை மஹிந்த ராஜபக்ஷவும் தானே பயங்கரமா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. அதனால இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பெரும்பான்மை வந்து நிரந்தரம் கிடையாது, எல்லாமே எப்ப வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. சில கார்ட்டூன் படங்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஆனா தொடர்ந்தும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து சிகிச்சை வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறது வந்து இப்ப அவர் வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதான் இப்ப கொமனான ஒரு கேள்வி இங்க இருக்கு. கரெக்டா அவருடைய ரொட்டீன், அவர் சாப்பிட்றது, வேலை செய்யறது, எக்ஸசைஸ் பண்றது, எல்லாம் பண்றதெல்லாம் இருக்கு, ஓகே. அது எப்படி இப்போ இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதை பத்தியெல்லாம் வந்து நான் வந்து விமர்சிக்க விரும்பலைங்க. நிறைய நம்ம பேசிட்டோம், ஒரே விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப பேசக்கூடாது. அதோட வந்து இப்போ நேற்று இந்த போராட்டம், இந்த அரகலைய இல்லைன்னா கோட்டா கோகமைக்கு அரகலை செய்ய வந்தாங்களே ஒரு சில பேர், இந்த ராஜபக்ஷ அரசாங்கத்துக்கு எதிராக அரகலை செய்ய வந்தவங்க நேற்று ரணிலுக்கு ஆதரவாக வந்திருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கதையும் வந்து போயிட்டு இருக்கு. இதுல நிறைய விஷயங்கள் நேற்று நடந்த ப்ரொடெஸ்ட்ல வந்து இந்த மக்கள் வந்து சாதாரண பொதுமக்களா இல்லைன்னா வந்து சங்விதானேவா அப்படிங்கிற மாதிரி, அதாவது வந்து டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டு வரவழைக்கப்பட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணவங்களா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்வியில வந்து போயிட்டு இருக்கு. நேற்று பிக்குகள் மாநாட்டிலையும் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொன்னாங்க என்னன்னா, எந்த காரணம் கொண்டும் தராதரம் பார்க்காம கண்டிக்கிறத நிறுத்த மாட்டோம், நாங்க பண்ணிட்டே தான் போவோம்னு கூட அவரும் பழைய விஷயங்களை தான் பேசியிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. உதய கம்மன்பில அவர்களுக்கு எதிராக வந்து சமூகங்களுக்கு இடையில நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில லத்திரனியல் ஊடகம் மற்றும் அச்சு ஊடகங்களை கருத்துக்களை தெரிவிச்சாரு அப்படிங்கிறதுக்காக CID-யினர் விசாரணைகளை வந்து மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிறது. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நேத்து வந்த குரூப் எல்லாம் இருக்கு இல்லையா அந்த ப்ரொடெஸ்ட்டுக்கு, அந்த குரூப்ல கிட்டத்தட்ட 80 பேருக்கு மேல கேசஸ் இருக்காம். இப்ப இவங்கெல்லாம் பயந்து போனதுனாலதான் நாம இப்ப அதுல யாரோ ஒருத்தர் தான் சொன்னார் என்னன்னா, சிரந்த் அமரசிறி நேத்து வந்து ஒரு லைவை போட்டு சொன்னாரு, நேத்து ப்ரொடெஸ்ட்ல சஜித் போகாம சஜித்தினுடைய ஆக்கள் மட்டும் அங்க போயிருந்தது நாமல் அங்க ஹீரோவாயிருப்பாரு, அதனால வந்து தான் சஜித் அங்க போனாரு. ஏன்னா சில சில விஷயங்கள் தான் இப்போ ஒரு பலத்தை கொடுக்கும். இப்ப ரணிலினுடைய அரெஸ்ட் வந்து மொத்த எதிர்கட்சிக்கு வந்து ஒரு சக்தியை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத தயாசிரி சொன்னது. நீங்க எதிர்கட்சியை வலுப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறது தான். அப்போ இவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு பாலிடிக்ஸ்ன்றது வந்து ஒரு கேம் மாதிரி தான். ஸோ இவங்க வர்றாங்கன்னு அவங்க போயிருக்காங்க, அவங்க வர்றாங்கன்னு இவங்க போயிருக்காங்க, இவங்க வந்து நம்ம போகலன்னா நம்ம ஜீரோவாயிரும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் அங்கே போய் நின்றுருக்காங்க. அதோட பயத்துல சேர்ந்து அங்கே போய் நின்னதான்ற மாதிரி விமர்சனங்கள் வந்திருக்குங்க. அண்ட் இவ்வளவுதான் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற செய்திகள். இன்னும் நிறைய இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.